සියලු දෙනාටම ආයුබෝවන්. මගේ නම සිවපිරිඳ. අද අපි බලන්න යන්නේ උක්ත පද අනුක්ත පද. எழுவாய் வடிவம், எழுவாய் அற்ற வடிவம். උක්ත පද எழுவாய் வடிவம், අනුක්ත පද எழுவாய் அற்ற வடிவம். அதாவது தமிழ்ல சிறுவன் ஓடினான் என்பதுல சிறுவன் வந்து எழுவாய் வடிவமாக காணப்படுகின்றது. அதே அவர் சிறுவனுக்கு பரிசுகள் வழங்கினார் என்ற வாக்கியத்துல சிறுவன் வந்து எழுவாயற்ற வடிவமாக காணப்படுகின்றது. சிறுவனுக்கு என்ற கருத்துல அவ்வாக்கியத்தில் இடம்பெறுகின்றது. அதாவது ஒரு வாக்கியத்தில் ஒரு பெயர்ச்சொல்லானது எழுவாயாக பயன்படுத்தப்படாத விடத்து அல்லது காணப்படாத விடத்து அது எழுவாயற்ற வடிவமாக பயன்படுத்தப்படுகின்றது. அதே போல சிங்களத்திலையும் பெயர்ச்சொல்லானது எழுவாயற்ற வடிவமாக பயன்படுத்தப்படுகின்ற போது சில மாற்றங்களுக்கு உள்ளாகி பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது எழுவாயற்ற வடிவமாக மாற்றப்பட்டு அது அந்த வாக்கியத்துல என்ன கருத்தை பெறுகின்றதோ அந்த உருபுகளோட சேர்ந்து பயன்படுத்தப்படுது. முதலாவது வந்து உயிருள்ள ஒருமை பெயர்ச்சொற்கள். உயிருள்ள ஒருமை பெயர்ச்சொற்கள் வந்து சிங்களத்துல எவ்வித மாற்றத்துக்கும் உள்ளாகாது. அதாவது எழுவாய் வடிவத்திலிருந்து எழுவாயற்ற வடிவமாக மாற்றும் போது எவ்வித விகுதிகளும் சேராது, அதாவது மாற்றம் அடையாது. அந்த வாக்கியத்துல அது என்ன கருத்தை பெறுதோ அதுக்கான உருவு மட்டும் வந்து அதனோட சேரும். அதாவது ලමයා என்பது பிள்ளை, பிள்ளைக்கு என்ற போது எழுவாயற்ற வடிவம் ලමයා ලමයා தான். அதோட கூக்கான உருவு வந்து இட்ட. அப்ப எழுவாயற்ற வடிவத்தோட அந்த இட்ட சேரும். அப்ப ලමයා எழுவாயற்ற வடிவம் வந்து ලමයා அதோட இட்ட சேருது. அப்ப ළමයාට பிள்ளைக்கு. அப்ப ලමයා අනුක්ත පදம் வந்து ලමයා, ගොවියා ගොවියා, බල්ලා බල්ලා, එළදෙන එළදෙන, මුවා මුවා. அதனோட வந்து அது கருத்து, அதாவது கருத்துக்கான உருவுகள் வந்து சேரும். கூக்கான உருவு ட, இருந்துன்றக்கான கென், உடையக்கான கே வந்து சேரும்போது ලමයා ළමයාට பிள்ளைக்கு, ගොවියා ගොවියාගෙන් விவசாயியிடம் இருந்து. முதலாவது வந்து பெரியவர் பிள்ளைக்கு பரிசுகள் வழங்கினார். ලොකු මහත්මයා ළමයාට තෑගි දුන්නා. நாயிடம் இருந்து நட்பை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். සියලු දෙනා මිත්‍රත්වය ගැන බල්ලාගෙන් දැනගන්න. உயிரற்ற ஒருமை பெயர்ச்சொற்கள். நான் முன்னே குறிப்பிட்டது போல, அதாவது உயிருள்ள ஒருமை பெயர்ச்சொற்களை போல உயிரற்ற ஒருமை பெயர்ச்சொற்களும் சிங்களத்துல எவ்வித மாற்றத்துக்கும் உட்படாது. அதாவது எழுவாய் வடிவத்திலிருந்து எழுவாயற்ற வடிவத்திற்கு மாற்றும் பொழுது, அதாவது உக்த பதவிலிருந்து அனுக்த பதவா மாற்றும் போது எவ்வித விகுதிகளும் சேராது, மாற்றத்துக்கு உட்படாது. அது வாக்கியத்துல என்ன கருத்தப்படுதோ அந்த உஜுவு மட்டும் வந்து சேர்ந்து வாக்கியத்துல பயன்படும். அதாவது கச என்பது மரம், அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து கச. அந்த சவோட அந்த இறுதி எழுத்தான கசன்ற சவோட இல்லன்றக்கான உருவு வந்து சே, அதாவது ஏ. அந்த ஏ வந்து சவோட சேரும்போது அது சேயா வருது. அப்ப கச வந்து கசே மரத்தில். அடுத்தது வந்து பாசல்ல பாடசாலை, அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து பாசல தான். அந்த லவோட அந்த இருந்துன்றக்கான உருவு வந்து என். அப்ப லவோட என் சேர்ந்து லென் என்று வரும். அப்ப பாசல வந்து பாசல் என் பாடசாலையில் இருந்து. அடுத்து வந்து கடை. கடை என்பது கடை, அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து கடை. ஆனா அந்த வாக்கியத்துல அது கூண்ட உருவ பெருமாயின் அது இட்ட வந்து அதோட சேரும். அப்ப கடை சக இட்ட கடை இட்ட கடைக்கு. அடுத்தது வந்து நிவச. நிவச என்பது வீடு. அந்த சாவோட அந்த உருவு வந்து சேரும். அதாவது அந்த வாக்கியத்துல அது என்ன கருத்தப்படுதோ அந்த உருவு வந்து சேரும். அப்ப இல்லைன்றக்கான உருவு வந்து ஏ வந்து சேரும். அப்ப சாவோட ஏ சேர்ந்தா அது சே. அப்ப நிவசே வீட்டில். அடுத்தது பிம. பிம பிம தான் எழுவாயற்ற வடிவம். அதாவது உயிரற்ற ஒருமை பெயர்ச்சொற்களும் வித மாற்றத்துக்கு உட்படாது. அதே போல அதால பிம வந்து பிமண்டாம் வரப்போது, இல்லைன்றக்கான உருவு வந்து இட்டன்றது இங்க சேரப்போது. அப்ப பிம சகட்ட பிமட்ட நிலத்தில். அப்ப இதற்கான உதாரணங்கள். முதலாவது வந்து நேற்று வானில் பறந்த பட்டம் ஒன்று இன்று அந்த மரத்தில் இருக்கிறது. அப்ப சவோட ஏ சேர்ந்தா அது சே. அப்ப அகச வந்து அகசே வானில். அடுத்தது மரத்தில். மரம் வந்து கச, அதாவது சொன்னது போல இல்லுக்கான உருவம் வந்து சேரப்போது சவோட. அப்ப ஏ வந்து சேரும். அப்ப கச கசேன்னு வரும். அப்ப நேற்று வானில் பறந்த பட்டம் ஒன்று இன்று அந்த மரத்தில் இருக்கிறது. ඊයේ අහසේ පාවුණු සරුංගලයක් අද ඒ ගසේ තියෙනවා. அடுத்தது வந்து பாடசாலையில் இருந்து சமுதாயத்திற்கு நல்ல பிரஜைகள் உருவாகின்றனர். සමාජයට පාසලෙන් යහපත් පුරවැසියන් බිහි වෙනවා. பாடசாலையில் இருந்து பாசலென் பாடசாலை வந்து பாசல எழுவாயற்ற வடிவம் வந்து அதுக்கு பாசல தான். அந்த லவோட இருந்துன்றக்கான உருவம் வந்து சேரும், அதாவது என் வந்து சேரும் லவோட. அப்ப லென்னு வரும். அப்ப பாடசாலையில் இருந்து பாசலென். அதே மாதிரி சமுதாயத்திற்கு சமுதாயம் வந்து சமாஜய கூக்கான உருவு வந்து இட்ட, அதாவது சமாஜியக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து சமாஜிய தான். அப்ப அதோட வந்து இட்டன்ற உருவு சேரும். அப்ப சமாஜிய சமாஜியட்டண்டு வரும் சமுதாயத்திற்கு. அப்ப பாடசாலையிலிருந்து சமுதாயத்திற்கு நல்ல பிரஜைகள் உருவாகின்றனர். සමාජයට පාසලෙන් යහපත් පුරවැසියන් බිහි වෙනවා. அடுத்தது வந்து நிறைய மாம்பழங்கள் நிலத்தில் விழுந்திருந்தன. අඹ ගෙඩි ගොඩක් බිමට වැටිලා තිබුණා. அடுத்தது வந்து ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்தும் பெயர்ச்சொற்கள்.
அதுல அது வந்து இரண்டு வகைப்படும். அதாவது ஒன்று வந்து ஆண்பால் பெயர்ச்சொற்கள், மற்றது வந்து பெண்பால் பெயர்ச்சொற்கள். இப்ப நாங்க ஆண்பால் பெயர்ச்சொற்களை பற்றி பார்ப்போம். ஆண்பால் பெயர்ச்சொற்களை வந்து ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்தும் பெயர்ச்சொற்கள். அந்த பெயர்ச்சொற்கள் இறுதி எழுத்துடன் உ ஒலி எழுத்தை சேர்க்க வேண்டும். சேர்ப்பதன் மூலம் அதை எழுவாயற்ற வடிவமாக மாற்ற முடியும். அதாவது මිනිසෙක්, ගුරුවරයෙක්, සිංහයෙක්, කොටියෙක්, ගොවියෙක් எல்லாம் ஆண்பால் பெயர்ச்சொற்கள். அதாவது ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்தும் பெயர்ச்சொற்கள். ஏனென்றால் அதுல வந்து எக் கடைசியில இறுதியா இருக்கு. அதாவது මිනිසා அதோட எக் சேர்ந்து මිනිසෙක්, அதாவது ஆண்பால் பெயர்ச்சொற்கள்ல ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்தும் பெயர்ச்சொற்கள். அது என்ன இறுதி எழுத்தோட, அதாவது මිනිසෙක්, ගුරුවරයෙක්, සිංහයෙක් எல்லாம் இக்குல முடியுது. அந்த இக்குன்ற இறுதி எழுத்தோட, அதாவது இக்குன்ற இறுதி எழுத்துடன் ஊ ஒலி எழுத்தை சேர்க்கணும். அப்ப இக் சக உ கு. அப்ப මිනිසෙක් මිනිසෙකු, ගුරුවරයෙක් ගුරුවරයෙකු, සිංහයෙක් සිංහයෙකු, කොටියෙක් කොටියෙකු, ගොවියෙක් ගොවියෙකු. அதனோட வந்து அந்த வாக்கியத்துல அது வர்றதுக்கான அது கருத்துக்கான உருவு வந்து சேரப்போகுது. அப்ப உடையக்கான உருவு வந்து கே. அப்ப මිනිසෙක්ன்ற அந்த எழுவாயற்ற வடிவம் வந்து இக்கோட ஊ சேர்ந்து கு. அப்ப මිනිසෙකු, அதோட உடையக்கான உருவு வந்து கே சேரும். அப்ப මිනිසෙකු සහ ගේ, මිනිසෙකුගේ ஒரு மனிதனுடைய அல்லது மனிதன் ஒருவனுடைய. அடுத்தது வந்து ගුරුවරයෙක් ஆசிரியர் ஒருவர். இருந்தன்றக்கான உருவு வந்து ගෙන්. அப்ப ගුරුවරයෙක්ක வந்து எழுவாயற்ற வடிவமா மாற்றும் போது இக்கோட ஊ சேரும். அப்ப கூவா வரும். அப்ப ගුරුවරයෙකු ගෙන් என்ற உருவு வந்து சேருது. அப்ப ගුරුවරයෙකුගෙන් ஆசிரியர் ஒருவரிடம் இருந்து. அடுத்து வந்து සිංහයෙක් சிங்கம் ஒன்று. அந்த வாக்கியத்தை அது கூன்ற உருவை பெறுது. அப்ப கூக்கான உருவு வந்து ட, அது வந்து சேரப்போகுது. සිංහයෙක් எழுவாயற்ற வடிவமா மாற்றும் போது இக்கோட வந்து ஊ சேரும். அப்ப සිංහයෙකු அதோட இட்ட சேரும் போது සිංහයෙකුට சிங்கம் ஒன்றுக்கு. அடுத்தது வந்து කොටියෙක් புலி ஒன்று. அதாவது கூக்கான உருவு வந்து சேரப்போது ட. කොටියෙක් எழுவாயற்ற வடிவமா மாற்றும் போது இக்கோட வந்து ஊ சேரும். அதாவது ஊன்ற ஒலி சேரும். அப்ப කොටියෙකු அதோட இட்ட சேருது. அப்ப කොටියෙකුට புலியொன்றிற்கு. அடுத்தது வந்து ගොවියෙක් விவசாயி ஒருவர். அத இவன் ගොවියෙක් என்றதை வந்து எழுவாயற்ற வடிவமா மாற்றும் போது இக்கோட வந்து ஊ சேருது. அப்ப ගොවියෙකු உடையக்கான உருவு வந்து ගේ சேருது. அப்ப ගොවියෙකු விவசாயி ஒருவருடைய. உதாரணங்கள். முதலாவது வந்து நாங்கள் கூட்டம் பற்றி ஆசிரியர் ஒருவரிடம் கேட்டு அறிந்து கொண்டோம். අපි රැස්වීම ගැන ගුරුවරයෙකුගෙන් අහලා දැනගත්තා.
அடுத்தது வந்து இன்று சிங்கம் ஒன்றிற்கு நல்ல உணவு கிடைத்தது. සිංහයෙකුට අද හොඳ කෑම ලැබුණා. வீதி விபத்தில் நாயொன்றினுடைய கால் முறிந்தது. මාර්ග අනතුරක් නිසා බල්ලෙකුගේ කකුල කැඩුනා. அடுத்தது வந்து இரண்டாவது பெண்பால் பெயர்ச்சொற்கள். அதாவது ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்துகின்ற பெண்பால் பெயர்ச்சொற்கள். அவ்வாறான பெண்பால் ஒருமை பெயர்ச்சொற்களின் இறுதியில வந்து இக்கென்ற எழுத்தை வந்து, அதாவது இக்கென்ற எழுத்தோட முடிய போது அந்த இக்கென்ற எழுத்தை வந்து க என்று மாற்றுவதன் மூலம், அதாவது மறைமுகமாக இக்கோட வந்து ஆ என்ற ஒலி சேரப்போது அப்பது க என்று மாற்றுவதன் மூலம், அதாவது කාන්තාවක්, ගුරුවරියක්, ගායිකාවක්, ශිෂ්‍යාවක්, මුවදැනක් எல்லாம் வந்து ஒருமை பெயர்ச்சொற்கள். அதாவது ஒன்று என்ற கருத்தை வெளிப்படுத்துகின்ற பெண்பால் ஒருமை பெயர்ச்சொற்கள். அப்ப කාන්තාවක් இக்கின்ற எழுத்துல முடிவடைகின்றது. அந்த எழுத்தை வந்து காண்டு மாட்டோனும். அப்ப இக் வந்து காண்டு வரும். அப்ப කාන්තාවක් வந்து කාන්තාවකண்டு வரப்போகுது. இங்க வந்து கூன்ற உருவு சேர்றபடியா இங்க இட்டண்டு சேரப்போகுது. அப்ப කාන්තාවக்கோட இட்ட சேருது. அதாவது කාන්තාවක් எழுவாயிட்டோட மாற்றும் போது කාන්තාවක அதோட இட்ட சேருது. அப்ப කාන්තාවකට பெண் ஒருவருக்கு. அடுத்தது வந்து ගුරුවරියක් ஆசிரியர் ஒருவர். அதற்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ගුරුවරියක, அதாவது க வந்து கன்னு மாத்தணும். அப்ப ගුරුවරියක් வந்து ගුරුවරියකன்னு வரப்போகுது. இருந்தென்றக்கான உருவு வந்து ගෙන් சேருது. அப்ப ගුරුවරියක සහ ගෙන් ගුරුවරියකගෙන් ஆசிரியர் ஒருவரிடம் இருந்து. ගායිකාවක් பாடகி ஒருவர். எழுவாயற்ற வடிவம் மாற்றும் போது இக் வந்து காவா மாறும். அதாவது ஆன்ற ஒலி எழுத்து சேருது. அப்ப காவா மாறும். அப்ப ගායිකාවක எழுவாயற்ற வடிவம். அதோட உடையன்றக்கான உருவு வந்து கே சேருது. அப்ப ගායිකාවක பாடகி ஒருவருடைய. அடுத்து வந்து ශිෂ්‍යාවක් மாணவி ஒருவர். சிஷ்யாவக்குன்ற அந்த அனுக்த பதம் வந்து இக்க வந்து அ ஒளியெழுத்தோட சேர்க்கும் போது கண்டு வரும். அப்ப சிஷ்யாவக் வந்து சிஷ்யாவக்கண்டு வரும். அதோட வந்து இருந்துன்றக்கான உருவு வந்து கென் சேரும். அப்ப சிஷ்யாவக்க கென் மாணவி ஒருவரிடம் இருந்து. அடுத்தது வந்து මුවදෙනක් பெண்மான் ஒன்று. இக் வந்து காவா மாறும். அப்ப මුවදෙනක உடையக்கான உருவு கே சேருது. அப்ப මුවදෙනක, அதாவது මුවදෙනක් எழுவாயிட்டோடைய வந்து මුවදෙනක உருவான கே சேரும். அப்ப මුවදෙනකගේ பெண்மான் ஒன்றினுடைய. ஓகே, அடுத்த உதாரணம். முதலாவது உதாரணம் வந்து நாய் வீதியால் பயணம் செய்கின்ற பெண் ஒருவரை கண்டு குரைக்கிறது. බල්ලා පාරේ ගමන් කරන කාන්තාවක දැකලා බුරනවා. பெண். நீங்கள் இல்ல அலங்கரிப்பு பற்றி சித்திர ஆசிரியர் ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ඔයාලා නිවස් සැරසිලි කිරීම ගැන චිත්‍ර ගුරුවරියකගෙන් අහලා දැනගන්න. நீங்கள் இல்ல அலங்கரிப்பு பற்றி சித்திர ஆசிரியர் ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ඔයාලා නිවස් සැරසිලි කිරීම ගැන චිත්‍ර ගුරුවරියකගෙන් අහලා දැනගන්න. அடுத்தது, நன்றாக பாடிய பாடகி ஒருவருக்கு நடுவர் பரிசு வழங்கினார். හොඳින් ගායනා කරපු ගායිකාවකට විනිසුරුවරයා තෑග්ග දුන්නා. பாடகி ஒருவர், ගායිකාවක්. எழுவாயற்ற வடிவமா மாத்தும் போது இக் வந்து ஆ ஒலியெழுத்தோட சேரும். அப்ப இக் சக ஆ க. அப்ப ගායිකාවක් வந்து ගායිකාවකன்னு வரப்போது பாடகி ஒருவர். கூக்கான உரு வந்து சேரப்போது இட்ட. அப்ப ගායිකාවක சக இட்ட ගායිකාවකට பாடகி ஒருவருக்கு. அப்ப நன்றாக பாடிய பாடகி ஒருவருக்கு நடுவர் பரிசு வழங்கினார். හොඳින් ගායනා කරපු ගායිකාවකට විනිසුරුවරයා තෑග්ග දුන්නා. அடுத்தது வந்து பன்மை சொற்கள். பன்மை சொற்கள் வந்து மூன்று முறையில மாற்றமடையும். முறை ஒன்று, ஓ ஒலியுடன் முடிவடைகின்ற பன்மை பெயர்ச்சொற்களின் இறுதி எழுத்தை ஆ ஒலியாக்கி இறுதியில் இன்னென்ற விகுதியை எழுதுவதன் மூலம் அதை எழுவாயற்றோடையாக மாற்ற முடியும். அடுத்தது வந்து உ ஒலியுடன் முடிவடையும் பன்மை பெயர்ச்சொற்களின் இறுதி எழுத்திற்கு முன்னால் அதே இன மெய்யெழுத்து இருப்பின் அவ்வெழுத்தை நீக்கி இறுதியில் இன்னென்ற எழுத்தை சேர்ப்பதன் மூலம் அதனை எழுவாயற்றோடையாக மாற்ற முடியும். இது முறை இரண்டு. அடுத்தது முறை மூன்று. அதாவது உ ஒலியுடன் முடிவடையும் சொற்களின் இறுதி எழுத்திற்கு முன்னால் மெய் எழுத்து ஒன்று இல்லாதிருப்பின் சொல்லின் இறுதியில் இன்னென்ற எழுத்தை சேர்ப்பதன் மூலம். முறை மூன்று. இப்ப நாங்க மூன்று முறையை தனித்தனியும் பார்ப்போம். முதலாவது முறை ஒன்று, ஓ ஒலியுடன் முடிவடைகின்ற பன்மை பெயர்ச்சொற்களின் இறுதி எழுத்தை அ ஒலியாக்கி இறுதியில் இன்னென்ற விகுதியை எழுதுவதன் மூலம். அதாவது ගොවියෝ, කාන්තාවෝ, දරුණයෝ எல்லாம் ஓ ஒலியுடன் முடிவடைகின்ற பன்மை சொற்கள். அதுல இறுதி எழுத்தை வந்து ஆ ஒலியாக்கி ஓ, அதாவது யோ என்றதை வந்து ஆவோட சேர்த்தா அது வந்து ய என்று வரும். அதாவது ஈ சக ஓ யோ, அந்த யோவோட வந்து ஆ என்ற ஒலி சேரும்போது அது ய என்று வரும். அப்ப ගොවියෝ வந்து ගොවිය என்று வரும். කාන්තාවෝ வந்து කාන්තාව, දරුණයෝ දරුණය, දරුවෝ දරුව, දෙමව්පියෝ දෙමව්පිය.
இறுதி எழுத்தை அ ஒலியாக்கி இறுதியில் இன் என்ற விகுதியை எழுதுவதன் மூலம். அப்ப ගොවියෝ வந்து ගොවිය இறுதியில் இன்ன சேர்ப்பதால ගොවියන්. කාන්තාවෝ කාන්තාව இன் சேர்த்தா කාන්තාවන්. දරුණයෝ දරුණය இன் சேருது දරුණයන්. දරුවෝ දරුව இன் சேருது දරුවන්. දෙමව්පියෝ දෙමව්පිය இன் சேருது දෙමව්පියන්. அதோட வந்து அந்த வாக்கியத்துல அது என்ன பெறுதோ கருத்து, அந்த கருத்துக்கான உருவு வந்து சேரப்போகுது. அதாவது ට, ගේ, ගෙන් போன்ற உருவுகள் வந்து சேரும். அப்ப ගොවියෝ வந்து எழுவாயற்ற வரும்போது ගොවියන් வரப்போகுது. விவசாயிகளுக்கு அந்த கூக்கான உருவு வந்து ட சேரப்போகுது. அப்ப ගොවියන්ට விவசாயிகளுக்கு. කාන්තාවෝ பெண்கள் எழுவாயற்ற வடிவம் வந்து வோவ ஆ ஒலியாக்கணும். அப்ப வ அதோட இன்னன்றதை சேர்க்கணும். அப்ப කාන්තාවන්. அதோட உடையக்கான உருவு வந்து கே சேருது. அப்ப කාන්තාවන්ගේ பெண்களுடைய. அடுத்த දරුණයෝ ஜோவ யாவாக்கணும், அதாவது ஆலிய சேர்க்கணும். அப்ப දරුණය இன்னன்றதை சேர்க்கிறோம் இறுதியில வந்து அப்ப දරුණයන් அதோட அந்த இருந்திருக்கின்றான உருவு வந்து சேருது ගෙන්. அப்ப දරුණයන්ගෙන් இளைஞர்களிடம் இருந்து. அடுத்து வந்து දරුවෝ. දරුවෝ வந்து அந்த வோ வந்து ஆலியோட சேர்ந்து දරුව இன்ன சேர்க்கிற දරුවන් பூக்கான உருவு வந்து இட்ட சேருது. அப்ப දරුවන්ට பிள்ளைகளுக்கு. அடுத்த வந்து දෙමව්පියෝ அந்த யோ வந்து ஏவா மாறும் இன் சேரும். அப்ப දෙමව්පියන් உடையக்கான உருவு வந்து கே சேருது. அப்ப දෙමව්පියන්ගේ பெற்றோர்களுடைய. உதாரணத்தை பார்ப்போம். முதலாவது வந்து இந்த நாட்களில் நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். මේ දිනවල පවතින ආපදා තත්ත්වය නිසා ආණ්ඩුව ගොවියන්ට උදව් කරන්න ඕනේ. அடுத்தது வந்து நீங்கள் முதலில் சென்று பெற்றோர்களின் கையொப்பங்களை வாங்குங்கள். ඔයාලා මුලින්ම ගිහිල්ලා දෙමව්පියන්ගේ අත්සන් ගන්න. அடுத்தது வந்து பெண்களின் உரிமையை பாதுகாப்பது எமது மிக முக்கியமான கடமையாகும். කාන්තාවන්ගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කිරීම අපේ ඉතා වැදගත් යුතුකමයි. ஊ ஒலியுடன் முடிவடையும் பன்மை பெயர்ச்சொற்கள். මිනිස්සු, සත්තු, පුත්තු, ඇත්තු, බලලු எல்லாம் ஊ என்ற ஒலியோட முடிவடைந்த பன்மை பெயர்ச்சொற்கள். ஊ ஒலியுடன் முடிவடைந்த பன்மை பெயர்ச்சொற்களின் இறுதி எழுத்திற்கு முன்னால் அதே இன மெய் எழுத்து இருப்பின், சூக்கு முன்னுக்கு அதே இன மெய் எழுத்தான இஸ் இருக்கு, இத்துக்கு முன்னுக்கு அதே இன மெய் எழுத்தான இத்து இருக்குது, லூக்கு முன்னுக்கு அதே இன மெய் எழுத்தான இல் இருக்கு. அவ்வெழுத்தை நீக்கி, அதாவது මිනිස්සු இஸ்ஸ நீக்கினா මිනිස්සු, සත්තු இத்த நீக்கினா සතු, පුත්තු இத்த நீக்கினா පුතු, ඇත්තු இத்த நீக்கினா ඇතු, බලලු இல்ல நீக்கினா බලලු. அவ்வெழுத்தை நீக்கி இறுதியில் இன் எழுத்தை சேர்ப்பதன் மூலம். அப்ப මිනිස්සු இஸ்ஸ நீக்கினா මිනිසු, இன்ன சேர்த்தா මිනිසුන්.
සත්තු ඉත්ත நீக்கினா සතු இன்ன சேர்த்தா සතුන්. පුත්තු இத்த நீக்கினா පුතු இறுதியில இன்னன்ற எழுத்த சேர்த்தா පුතුන්. ඇත්තු இத்த நீக்கினா ඇතු இன்னன்றது சேருது, அப்ப ඇතුන්. அடுத்து வந்து බලලු இல்ல நீக்கினா බලලු இன்னன்ற எழுத்தை வந்து சேர்க்கணும், அப்ப බලලුන්. அப்ப எழுவாயற்றுடைய வந்து அதாவது மெய்யெழுத்தை நீக்கணும், இறுதியில இன்னன்ற உருவ எழுத்தை வந்து சேர்க்கணும். அப்ப මිනිස්සු මිනිසුන්, සත්තු සතුන්, පුත්තු පුතුන්, ඇත්තු ඇතුන්, බලලු බලලුන්. அதோட வந்து அந்த வாக்கியத்துல அது என்ன பெறுதோ கருத்து, என்ன கருத்தை பெறுதோ அந்த கருத்துக்கான உருவம் வந்து சேரப்போகுது. அப்ப මිනිස්සු எழுவாயற்றுடைய வந்து මිනිසුන්, கூக்கான உருவம் வந்து இட்ட சேரப்போகுது, அப்ப මිනිසුන්ட மக்களுக்கு. அடுத்து வந்து සත්තු எழுவாயற்றுடைய வந்து இத்த நீக்கணும், இறுதியில இன்னொன்ற சேர்க்கணும், அப்ப සතුන්. அதோட வந்து உடையக்கான உருவம் வந்து சேரப்போகுது கே, அப்ப සතුන්ගේ விலங்குகளுடைய. அடுத்தது வந்து පුතු இத்த நீக்கணும் පුතු இன்ன சேர்க்கணும் පුතුන්. கூக்கான உரு வந்து இட்ட, அப்ப இட்ட சேரும்போது පුතුන්ட மகன்மாருக்கு. அடுத்தது வந்து ඇතු அந்த இத்த நீக்கணும் இன்ன சேர்க்கணும், உடையக்கான உரு வந்து கே சேரப்போது, அப்ப ඇතුன்றல வந்து இத்த நீக்கினா ඇතු இன்னன்ற சேர்க்கணும் ඇතුන්, அதோடைய கே வந்து சேருது, அப்ப ඇතුන්ගේ யானைகளுடைய. அடுத்த வந்து බලලු அந்த இல்ல நீக்கணும், லூக்கங்கால இன்ன சேர்க்கணும், அப்ப බලලුන් அங்க இருந்துன்றக்கான உரு வந்து கென் சேருது, அப்ப බලලුන්ගෙන් பூனைகளிடமிருந்து. உதாரணங்கள். முதலாவது உதாரணம் வந்து மனித நடவடிக்கைகளால் உலகில் பல விலங்குகள் அழிகின்றன. මිනිසුන්ගේ කටයුතු නිසා ලොවේ සතුන් බොහෝ දෙනෙක් විනාශ වෙයි. இந்த சொற்களுக்கு இறுதியில வந்து அதாவது சொற்களின் இறுதி எழுத்துக்கு முன்னால் மெய்யெழுத்து ஒன்று இல்லாதிருப்பேன். ரு அதுக்கு முன்னுக்கு வ என்ற எழுத்து இருக்குது, ரூக்கு முன்னுக்கு சோ என்ற எழுத்து இருக்கு, ரூக்கு முன்னுக்கு ஹ என்று இருக்கு. அதாவது மெய்யெழுத்து ஒன்று இல்லை. அந்த மெய்யெழுத்து ஒன்று இல்லாதிருப்பின் இறுதியில் இன்னென்ற எழுத்தை சேர்ப்பதன் மூலம், அதாவது சிம்பிளா குருவரு சகையின் குருவருன், මන්ත්‍රීවරු සහ ඉන් මන්ත්‍රීවරුන්, සොරු සහ ඉන් සොරුන්, සමහරු සහ ඉන් සමහරුන්, වෛද්‍යවරු සහ ඉන් වෛද්‍යවරුන්. அதாவது குருவரு எழுவாயற்றுடைய வந்து இன்ன சேர்க்கணும், அப்ப குருவருன். ஆசிரியர்களுக்கான வந்து எழுவாயற்றுடைய வந்து குருவருன். அங்கால இருந்துன்றக்கான உருவு வந்து கென், அது சேரும்போது குருவருன் சகென் குருவருன் கென் ஆசிரியர்களிடம் இருந்து. அடுத்து வந்து මන්ත්‍රීවරු அமைச்சர்கள் எழுவாயற்றுடைய மாற்றும் போது இறுதியில இன் சேரும், அப்ப මන්ත්‍රී වරුන්. அங்கால இருந்துன்றக்கான உருவு வந்து கென் சேரும், அப்ப මන්ත්‍රී වරුන් ගෙන් அமைச்சர்களிடம் இருந்து. அடுத்த வந்து සොරු திருடர்கள், அந்த எழுவாற்ற வடிவமாக மாற்றும் போது இன்னென்ற எழுத்து வந்து இறுதியில சேர்க்கணும். அப்ப சொரு சகையின் சொருன், அங்கால கூக்கான உருவு வந்து இட்ட அது சேரும்போது சொருன் சக இட்ட சொருண்ட திருடர்களுக்கு.
அடுத்த வந்து සමහරු சிலர். அதை எழுவாயற்ற வடிவமா மாற்றும் போது இன்னென்ற எழுத்தை வந்து சேர்க்கப்படும். அப்ப සමහරු සගයින් සමහරුන් அங்களுடைய கணவர் வந்து கே சேருது. அப்ப සමහරුන්ගේ சிலருடைய. அடுத்த வந்து வைத்தியவரு. வைத்தியவரு அங்கால இன்ன சேர்க்க போறோம் எழுவாயற்ற வடிவமா மாற்றுவதற்காக. அப்ப வைத்தியவரு சகையின் வைத்தியவருன் அங்கால கூக்கானரு வந்துட்டு சேருது. அப்ப வைத்தியவருன்ட்டு வைத்தியர்களுக்கு. உதாரணம் முதலாவது, ஆசிரியர்களிடமிருந்து மாணவர்கள் நல்ல அறிவை பெறுகின்றனர். ශිෂ්‍යයෝ ගුරුවරුන්ගෙන් යහපත් දැනුම ලබා ගන්නවා. அடுத்தது வந்து திருடர்களுக்கு நீதிபதி கடுமையான தண்டனை வழங்கினார். විනිසුරුවරයා සොරුන්ට බරපතල දඬුවම් නියම කළා. அடுத்தது வந்து இது பற்றி வைத்தியர்களுக்கும் கூற வேண்டாம். මේ ගැන වෛද්‍යවරුන්ටත් කියන්න එපා. அடுத்தது உயிரற்ற பன்மை பெயர்ச்சொற்கள். இறுதி எழுத்துடன் வல சேர்க்க வேண்டும். அதாவது පුටු, පොත්, නිවස්, කුඹුරු, ගස් எல்லாம் உயிரற்ற பன்மை பெயர்ச்சொற்கள். இதனோட வந்து வல என்ற சேர்ப்பதன் மூலம் அவற்றை அனுக்த பத, அதாவது எழுவாயற்ற வடிவமாக மாற்ற முடியும். அதோட அது வாக்கியங்கள் என்ன கருத்தை பெறுதோ அதற்கான உருவை அதோட சேர்க்கதன் மூலம் அதை வாக்கியங்கள்ல பயன்படுத்தலாம். அதாவது புட்டு என்பது கதிரைகள், அதை எழுவாயற்ற வடிவமாக மாற்றும் போது வலவை சேர்க்க போறோம். அப்ப புட்டு வல. ஆனா இங்க கதிரைகளால் ஆள் என்றக்கான உருவம் வந்து இன். அப்ப வல என்ற லவோட அந்த இன் சேருது. அப்ப லின். அப்ப புட்டு வல புட்டு வலின் கதிரைகளால். அடுத்த வந்து பொத் புத்தகங்கள். பொத்தோட அந்த வலன்ற சேர்க்கும் போது பொத் வல, அதாவது பொத்துன்ற அந்த எழுவாயற்ற வடிவம் வந்து பொத் வல. ஆனா இங்க புத்தகங்களில் இருந்து, அதாவது இருந்துன்றக்கான உருவம் வந்து சேர போகுது. அப்ப இன்னன்ற சேருது, அந்த லவோட இன் சேர்ந்தா லின். அப்ப பொத்வல பொத்வலின் புத்தகங்களில் இருந்து. அடுத்த வந்து நிவஸ். அதோட வலவை சேர்த்தா නිවස් වල, அதாவது නිවස්ன்றக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து නිවස් වල. ஆனா இங்க வீடுகளுக்கு கூக்கான உருவம் வந்து இட்ட சேரப்போகுது. அப்ப வலவோட இட்ட சேர்ந்தா வலட்ட. அப்ப නිවස් වල නිවස් වලට வீடுகளுக்கு. அடுத்த வந்து කුඹුරු, அதாவது வயல்கள். அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து வல சேர்க்கணும். அப்ப කුඹුරු සහ වල කුඹුරු වල. அங்க கூக்கான உருவம் வந்து இட்ட சேரப்போகுது. அப்ப කුඹුරු වලට வயல்களுக்கு. அடுத்த வந்து ගස්. வலவை சேர்த்தா ගස් වල. ஆனா இங்க மரங்களில் இருந்து, அந்த இருந்துன்றக்கான உருவம் வந்து சேரப்போது இன், அதாவது லவோட இன் சேர்ந்தா லின். அப்ப ගස්වල வந்து ගස්වලින් மரங்களில் இருந்து. ஓகே, இதற்கான உதாரணம் முதலாவது வந்து அவரை கதிரைகளால் அடிக்காதீர்கள்.
පුටු වලින් එයාට ගහන්න එපා. කදරේ அடுத்தது வந்து புத்தகங்களில் இருந்து எமக்கு நல்ல அறிவு கிடைக்கின்றது. පොත්වලින් අපට හොඳ දැනුම් ලැබෙයි. රෑ වුණු නිසා සියලු ශිෂ්‍යයෝ නිවස්වලට ඉක්මනට යන්න. வீடுகள் නිවස් எழுவாயற்ற வடிவம் வந்து வல சேர்க்கணும். அப்ப නිවස් වල அந்த கூக்கான ரூ வந்து ட, அப்ப வலவோட இட்ட சேர்ந்தா வலட்ட, அப்ப නිවස් වල නිවස් වලට வீடுகளுக்கு. இரவாகி விட்டதால் மாணவர்கள் அனைவரும் விரைவாக வீடுகளுக்கு செல்லுங்கள். රෑ වුණ නිසා සියලු ශිෂ්‍යයෝ නිවස් වලට ඉක්මනට යන්න. ஓகே. அடுத்தது வந்து விதி விலக்கு. முதலாவது ළමයි. ළமைக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ළමයින්, அதாவது ළමයි வந்து ළමයින් அந்த ஈயோட இன் சேருது, அப்ப ළමයින්. அதோட பிள்ளைகளுக்கு கூக்கான வந்து இட்ட சேருது, அப்ப ළමයින් சக இட்ட பிள்ளைகளுக்கு. அப்ப ළமைக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ළමයින්. அடுத்தது வந்து பயணிகளிடமிருந்து, அதாவது பயணிகள் මගිහු, அந்த මගිහු வந்து எழுவாயற்ற வடிவம் வந்து මගිහුக்கானது මගීන්. அதோட வந்து இருந்துன்றக்கான உருவு சேருது ගෙන්, அப்ப මගීන් ගෙන්. මගිහුக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து මගීන්, அதோட ගෙන් சேர்ந்தா මගීන් ගෙන් பயணிகளிடம் இருந்து. அடுத்தது வந்து ரிலவ் குரங்குகள், அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ரிலவ் வந்து ரிலவுன் என்று வரும். அதோட வந்து கூக்கான வந்து இட்ட சேரப்போது, அப்ப ரிலவுன் சக இட்ட ரிலவுன்ட குரங்குகளுக்கு. ரிலவுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து රිලවුන්, அதோட இட்ட சேருது, அப்ப රිලවුන්ට குரங்குகளுக்கு. அடுத்தது வந்து නිලධාරිහු அதிகாரிகள், அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து அதாவது நிலதாரிகுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து නිලධාරීන්, அதோட வந்து இருந்துன்றக்கான ගෙන් சேருது, அப்ப නිලධාරීන්ගෙන් அதிகாரிகளிடம் இருந்து. அப்ப නිලධාරිහු නිලධාරීන් அதிகாரிகள் என்றக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து නිලධාරීන්. அடுத்தது අලි யானைகள், அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து අලි வந்து අලින්, அதாவது இன் சேருது, அதோட வந்து உடையக்கான உருவு கே சேருது, அப்ப අලින්ගේ யானைகளுடைய. இப்ப யானைகளுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து අලි வந்து අලින්. அடுத்தது வந்து ගිරව් கிளிகள், அதுக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ගිරව් வந்து ගිරවුන් என்று வரும். அதோட கூக்கான உருவு வந்து இட்டே சேருது, அப்ப ගිරවුන්ට கிளிகளுக்கு. அப்ப ගිරව් என்றக்கான எழுவாயற்ற வடிவம் வந்து ගිරවුන්. உதாரணம் முதலாவது அவர் பிள்ளைகளுக்கு பரிசுகள் கொடுத்தார். එයා ළමයින්ට තෑගි දුන්නා. அடுத்த வந்து நாங்கள் பின்னவல சென்று அங்கு வாழும் யானைகளுக்கு உணவு வழங்கினோம். අපි පින්නවල ගිහිල්ලා එහි ජීවත් වෙන ඇලින්ට කෑම දුන්නා.
கூட்டில் இருக்கிற கிளிகளுக்கு பிள்ளைகள் உணவு கொடுத்தனர். කූඩුවේ ඉන්න ගිරවුන්ට ළමයි කෑම දුන්නා. හරි, බොහොම ස්තුතියි.